ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 36வது அத்தியாயம். கிஜியின் 16வது பிறந்த நாளுக்கு பிறகு அக்டோபர் மாத முதல் திங்களன்று விடியற்காலை அடிமைகள் சேரியை சேர்ந்த கூலி ஆட்கள் அனைவரும் வயல்களுக்கு போவதற்கு குழுமினர். எல்லோருக்கும் முன்னதாக வந்து சேரும் நோவா மட்டும் காணப்படவில்லை. எங்கே நோவா, எங்கே என்று ஒருவரையொருவர் கேட்டுக்கொண்டனர். காட்டோவின் பக்கத்தில் நின்றிருந்த குண்டா பறவை பறந்து விட்டதென்பதை புரிந்து கொண்டான். சமீபத்தில்தான் நோவாவுக்கு 18 வயது வந்ததும் தோட்டக்கிழவரின் குடிசை அவனுக்காக ஒதுக்கப்பட்டது. காட்டோ ஓடிச் சென்று தோட்டக்கிழவர் குடிசையின் கதவை தட்டினான். உள்ளே யாரும் இல்லை. உள்ளே இல்லையே என்று காட்டோ வந்து சொன்னதும் திசைக்கொருவர் ஓடிச் சென்று நோவா நோவா என்று கூப்பிட்டவாறே தேடி அலைந்தனர். குண்டா வைக்கோல் தொட்டிக்குள் ஓடிப்போய் தரையில் முழங்காலிட்டு நோவாவின் நலனை வேண்டி அல்லாவை தொழுதான். காட்டோ மற்றவர்களை வயலுக்கு அனுப்பிவிட்டு பிடிலையாவுடன் சேர்ந்து நோவாவை தேடி அலைந்தான். அவனை எங்கே என்று தேடுவது, எவ்வளவு நேரம் என்று தேடுவது? இந்த செய்தியை உடனே துரைக்கு தெரிவிக்காவிட்டாலும் பேராபத்து நேரலாம். காட்டோ உடனே பெல்லை ஆலோசனை கேட்டான். துரை சிற்றுண்டி சாப்பிட்ட பின்னர் சொல்வது நல்லதென்று பெல் கூறினாள். அன்று காலை பெல் துரைக்கு விருப்பமானவை எல்லாம் சிற்றுண்டியில் பரிமாறினாள். கெட்டி பாலாடையில் ஊற வைத்த பீச் பழங்கள், மணக்க மணக்க பன்றித்தொடை வறுவல், முட்டை ஆம்லெட்டு, காப்பி எல்லாம் பரிமாறினாள். அவர் சாப்பிட்ட பிறகு இரண்டாவது காஃபி வேண்டுமா என்று கேட்டு துரை எதிரே அடக்க ஒடுக்கமாக நின்றிருந்தாள் பெல். துரை, நோவா காலையிலிருந்து தென்படலேன்னு காட்டோ உங்களுக்கு தெரிவிக்க சொன்னான் என்று அஞ்சியவாறே கூறினாள். துரை காப்பி கோப்பையை கீழே வைத்து கொண்டே, அப்படின்னா எங்கே போனான் அவன்? கண்மண் தெரியாமல் குடிச்சு எங்கேயாவது விழுந்து கிடக்கிறானா? இல்லை எவளையாவது கொஞ்சிக்கிட்டு இருக்கானா சொல்றியா? இல்லே தப்பி ஓடிட்டான்னு சொல்றியா என்று கர்ஜித்தார் அவர்.
நோவா ரொம்ப நல்ல பையன் துரை. அவன் உங்கள் இடத்திலேயே பிறந்து வளர்ந்தவன். உடம்பை வளைச்சு வேலை செய்தான். எப்போதுமே யாரையும் கஷ்டப்படுத்தலை என்றாள் பெல் நடுங்கிக் கொண்டே. துரை பெல்லை கோபமாக பார்த்தார். பெல் அடிமைகள் சேரிக்குள் ஓடினாள். குண்டா சாரட்டு வண்டியை தயார் செய்து துரையின் பங்களாவின் எதிரே நிறுத்தினான். துரை வண்டியிலேறி நோயாளிகளை பார்க்க ஊரெல்லாம் சுற்றி கொண்டிருந்தார். நோவா இந்நேரத்திற்கு வெகு தூரம் ஓடி போயிருப்பான் என்று குண்டா உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். இருட்டிவிட்டது. அடிமைகள் சேரியில் கிசுகிசுத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர யாரும் வாய் திறந்து பேசிக்கொள்ளவில்லை. நோவாவின் தாய்க்கு அழுதழுது தொண்டை கட்டிவிட்டது. கிஜியின் விழிகள் கண்ணீரில் நனைந்து கொண்டிருந்தன. குண்டா பரிதாபகரமாக மௌனியாகிவிட்டான். பெல் மகளை மடியில் கிடத்தி கொண்டு தேற்றினாள். செவ்வாய் காலையில் நோவாவை பற்றி எந்த தகவலும் இல்லை. துரை சாரட்டு வண்டியை தயார் செய்யுமாறு குண்டாவுக்கு உத்தரவிட்டார். அவர் உடனே மாவட்ட தலைநகருக்கு சென்று ஷெரீஃபை சந்தித்தார். இருவரும் அரை மணி நேரம் பேசினர். துரை வெளியே வந்தபோது ஷெரீஃபும் அவருடன் இருந்தார். என் சட்டத்திட்டங்களை மீறினவர்களை தவிர வேறு யாரையும் நான் இதுவரை சந்தையில் விற்றதில்லை என்று ஷெரீஃபிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் துரை. நீங்கள் அவனோட அங்க அடையாளங்களை சொன்னீர்கள் இல்லையா? என் காவல் படைகளுக்கு உடனே தெரிவிக்கிறேன். அவன் பிடிபட்டாலும் அவனை பற்றிய எந்த செய்தி கிடைத்தாலும் உடனே உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று கூறி ஷெரீப் துரையிடம் விடைபெற்று கொண்டார். சனிக்கிழமை காலை குண்டா குதிரைக்கு மாலிஷ் செய்து கொண்டிருந்தான். ஒரு விசித்திரமான அமெரிக்க சிட்டுக்குருவியைப் போல் கூவினான் காட்டோ. குண்டா உடனே நுண்டிக்கொண்டே வேகமாக வீட்டை விட்டு புறப்பட்டான். வண்டி பாதையில் ஷெரீஃபின் சாரட்டு வண்டி வந்து கொண்டிருந்தது. குண்டா வீட்டிற்குள் மறைந்து கொண்டான். அல்லா, நோவா பிடிபட்டு விட்டானா? அவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. ஷெரீப் வண்டியிலிருந்து இறங்கி துரையின் பங்களாவுக்குள் விரைவாக நடந்தார். ஜன்னல் வழியாக பார்த்து குண்டா மரத்து போய்விட்டான். 5 நிமிடங்களுக்குள் பெல்லும் பின்புற வழியாக வீட்டுக்குள் ஓடி வந்து கதவை பிடித்து நின்று கொண்டாள். அவள் அதிர்ச்சி அடைந்திருந்தாள். அவள் முகம் வெளிரி போயிருந்தது. கன்னங்களில் கண்ணீர் உறைந்து போயிருந்தது. துரையும் ஷெரீஃபும் கிஜியை விசாரிச்சிட்டு இருக்காங்க என்று பெல் கீச்சு குரலில் கத்தினாள். குண்டா திடுக்கிட்டான். ஒரு வினாடி அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அடுத்த வினாடி பித்து பிடித்தவன் போல பெல்லை பிடித்து குலுக்கி, என்ன வேணும் அவங்களுக்கு என்று கத்தினான். பெல்லின் குரல் உணர்ச்சி வேகத்தால் அமுங்கி போய்விட்டது. பெருமுயற்சி செய்து சொன்னாள். ஷெரீப் கோபமாக கிஜியை என்னென்னவோ கேட்டுக்கிட்டு இருக்கிறார். எனக்கு ஒன்றும் புரியலை. மாசா மணி அடித்தார். நான் அருகிலே ஓடினேன். மாசா வாசலை அடைத்து நின்றுக்கிட்டு, வெளியே போ, மறுபடியும் நான் கூப்பிடும் வரை உள்ளே வரக்கூடாதுன்னு சீறினார். பெல் ஜன்னல் வழியாக துரையின் பங்களாவை பார்த்து, ஓ லார்ட், ஷெரீஃபுக்கு கிஜியுடன் என்ன வேலை என்று முனகினாள்.
ஏதோ ஒன்று உடனே செய்துவிட வேண்டுமென குண்டா துடித்தான். பெல் படுக்கையறைக்குள் ஓடிச் சென்று பரிதாபமாக அழுது கொண்டே இயேசுபிரானிடம் முறையிட்டு கொண்டிருந்தாள். குண்டா உள்ளுக்குள்ளேயே எரிந்து விழுந்தான். எங்கள் துரை ரொம்ப நல்லவர், நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார்னு உன்னை நீயே ஏமாத்திக்கிட்டியேன்னு உனக்கு சொல்லணும்னு 40 வருஷமாக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறேன் என்றான் கத்தினான் குண்டா. அங்கேயே போவோம், புறப்படு என்று பெல் துரையின் பங்களாவை நோக்கி ஓடினாள். அவள் பின்னாலேயே குண்டா நுண்டியவாறே ஓடிச் சென்றான். மாசா பெல் மெதுவாக அழைத்தாள். பதில் இல்லை. மாசா பெல்லின் குரல் பெரிதாகவும் கடூரமாகவும் ஒலித்தது. அறையின் கதவு திறந்து கொண்டது. என்னிடம் பத்திரமாக இருக்கிறாள், வேறு யாரும் ஓடிப்போகும் நிலைமை வராது என்றார் வாலர்துரை. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலே என்றாள் பெல். கிஜி என்ன செய்தால்னு உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பையன் நோவா பிடிபட்டான். காவல் சிப்பாய்கள் 2 பேரை கத்தியால் குத்தியிருக்கிறான். அவனை 4 சாத்திய பிறகு உண்மையை கக்கிவிட்டான். உன் மகள்தான் என்னோட கையெழுத்தை போர்ஜரி செய்து கொடுத்திருக்கா. நோவா இதை ஒப்புக்கொண்டான். ஒரு வினாடி பயங்கர நிசப்தம். பெல் பைத்தியம் பிடித்தவள் போல் ஓடி வந்தாள். மாசா, நம்ம குழந்தையை வித்து போடுவான், எனக்கு தெரியும் என்றாள் குண்டாவை பார்த்து. என் மகளை இழுத்து வரேன் என்று குண்டா வேகமாக ஹாலை நோக்கி ஓடினான். பெல்லும் அவன் பின்னாலேயே ஓடினாள். குண்டா கதவை வேகமாக திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். ஷெரீஃபும் மாசாவாளரும் அவர்களை கண்டு திடுக்கிட்டு நின்றனர். எங்கே என் குழந்தை? அவளை கூட்டி போக வந்திருக்கோம் என்றான் குண்டா. ஷெரீஃபின் வலது கை இடையிலிருந்த ரிவால்வரை தொட்டது. கெட் அவுட் என்று கத்தினார் வாலர்துறை. நீங்கள் நீக்ரோக்கள், சொன்ன பேச்சை கேட்க மாட்டீங்க என்று ஷெரீஃப் ரிவால்வரை கையில் பிடித்து கொண்டார். குண்டா அதை தட்டிவிட பாய தயாரானான். ஆனால் நீர் நிறைந்த கண்களால் பெல் பின்னுக்கு இழுத்து வந்து கதவை மூடிவிட்டாள். அம்மா! நெஞ்சை பிளக்கும் பரிதாப குரல் கிஜியினுடையது. சீண்டி விடப்பட்ட சிங்கங்களைப் போல குண்டாவும் பெல்லும் உள்ளே பாய்ந்து சென்றனர். ஷெரீஃப் ரிவால்வரை பெல்லின் நெஞ்சிற்கு குறிவைத்தான். பெல் அப்படியே நின்று போய் மகளின் முகத்தை பார்த்தாள். மாசா, அவள் அப்பாவி பெண். மிஸ்ஸியானி அதுக்கு பலவந்தமாக படிப்பு கற்றுத்தந்தா துரே. தவறு எது செய்யறோம்னே தெரியாம செய்துட்டா துரை. இந்த முதல் குத்தத்தை மன்னிங்க மாசா என்று பெல் துரையை மண்டாடினாள். சட்டம்னா சட்டம்தான். என்னோட நிபந்தனையை மீறினால் உன் மகள் பெரிய குற்றம் செய்திருக்கா கிஜி என்று தடுமாறாமல் சொன்னார் வாலர். துரை, அவளுக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து உங்கள் வீட்டையே சுற்றி வந்தா, உங்களுக்கு பணிவிடை செய்தா. நான் உங்களுக்கு 40 வருஷம் சமையல் செய்து போட்டேன். இரவும் பகலும் உங்களுக்கு சேவை செய்தேன். என் புருஷன் இத்தனை வருஷங்கள் உங்கள் சாரட்டை ஓட்டினார். இரவும் பகலும் உங்கள் கூடவே திரிஞ்சார். சோம்பல் இல்லாமல் உங்களுக்காக பாடுபட்டார். இதுவெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கே வரலையா துரை? உங்கள் கடமையை நீங்கள் செய்தீங்க, அவ்வளவுதான். உங்கள் குழந்தையை விட்டுவிட வேண்டியதுதான் தப்பாது.
மோசமான வெள்ளையருக்கு தான் குடும்பங்களை பிரிப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படிப்பட்டவர் இல்லையா மாசா? மாசாவாளர் கோபமாக ஷெரீஃபுக்கு சைகை செய்தார். அவர் கிச்சியை பரபரவென்று சாரட்டு வண்டியை நோக்கி இழுத்து போனார். பெல் அவருக்கு எதிரே நின்றாள். என் குழந்தையுடன் என்னையும் என் புருஷனையும் கூட வித்துருங்க என்றாள். வழிவிடு என்று கத்தினார் ஷெரீப். குண்டா சிறுத்தையைப் போல ஷெரீஃபின் மேல் பாய்ந்து அவரை கீழே தள்ளினான். சரமாரியாக குத்துக்கள் விட்டான். கிஜியின் இடுப்பை வளைத்து பிடித்து கொண்டு அவள் கைகளில் பிணைத்திருந்த சங்கிலியை பற்றி இழுத்தான். ஷெரீஃபின் ரிவால்வர் குண்டு குண்டாவின் காதுக்கு மேல் பக்கத்தில் பாய்ந்தது. அவன் அப்படியே தரையில் விழுந்து விட்டான். ஷெரீஃப் கிஜியை சாரட்டு வண்டிக்குள் தள்ளிவிட்டு ஓட்டுநர் இருக்கையில் உட்கார்ந்து குதிரைகளை கசையால் அடித்தார். குண்டா ஆவேசமாக வண்டியின் பின்னால் ஓடினான். வண்டி வேகம் பிடித்து கொண்டது. மிஸ்ஸி ஆனி, மிஸ்ஸி ஆனி என்று வண்டிக்குள்ளிருந்த கிஜி கத்திக்கொண்டே இருந்தாள். மாசாவாளர் அவசரமாக திரும்பி வீட்டுக்குள் சென்று விட்டார். உறக்கத்தில் நடந்தவனை போன குண்டா வண்டி பாதையிலேயே நிதானமாக நடந்து திரும்பி வந்து விட்டான். அவன் உள்ளத்தில் ஆப்பிரிக்க நினைவொன்று திடீரென்று தோன்றி மறைந்தது. கிஜியின் செருப்பில்லாத கால்களின் சூடுகள் தரையில் பதிந்திருந்தன. அந்த மண்ணை உள்ளங்கைகளால் அப்படியே எடுத்துக்கொண்டு குடிசைக்கு திரும்பினான். அதை அப்படியே சுரைக்காய் குடுவையில் போட எண்ணினான். ஆனால் பிறகு எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். என் கிஜி என்னை விட்டு போய்விட்டாள். இனி அவள் திரும்பி வரவே மாட்டாள். நான் இனி என் குழந்தையை பார்க்கவே முடியாது. குண்டாவின் முகம் பல கோணல்களாகிவிட்டது. கைகளில் இருந்த மண்ணை உயரே வீசி எறிந்தான். அவன் விழிகளிலிருந்து கண்ணீர் பொங்கி வழிந்தது. மௌன அழுகையால் அவன் வாய் திறந்து கொண்டது. கற்களால் நிரம்பியிருந்த சுரைக்காய் குடுவையை தரையில் வீசி அடித்தான். அவனது 55 வயது சாட்சியம் சொன்ன 662 கற்கள் தரையில் நாலாபுறமும் சிதறிப்போயின. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.